வணக்கம். இந்த பதிவில் திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை மற்றும் அப்போலோ பயிற்சி மையம் இணைந்து நடத்தும் காவலர் தேர்வு மூன்று நான்கு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இரண்டு கொடுத்தாச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ மூன்று நான்கு அப்டேட் செய்யப்பட்டுள்ளது. இந்த இட இலவச பிடிஎஃப்பை கண்டிப்பாக பயிற்சிக்காக நீங்கள் இலவசமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணுறோம். அது மூலிமா நீங்கள் இலவசமாக இதனை பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும் தொடர்ந்து இந்த மாதிரி இலவச நோட்ஸ் கொடுக்க முடியும். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் மூலிமா தான் நாங்கள் தொடர்ந்து இதை கொடுக்கலாமா வேணாமான்றதை அடுத்த கட்டத்தில் யோசிப்போம். கண்டிப்பாக இந்த இலவச பிடிஎஃபை நீங்கள் இலவசமாக பயிற்சிக்காக மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் முக்கியமான பிடிஎஃப். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட அதாவது திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறையே வந்து தொடர்ந்து இதை எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவும் இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப். காவலர் தேர்வுக்கு தயாராக மாணவர்களுக்கு கண்டிப்பாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். All the best. தினசரி இந்த மாதிரி நோட்ஸ் காவலர் தேர்வுக்காக நம்ம தனியாக ஒரு டெலிகிராம் சேனல் வச்சுருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for your support. Thank you.